அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பல பெண்கள் சந்திக்கிற ஒரு மிகப்பெரிய வலி என்ன தெரியுமா? வெளியூர்ல யாரோ ஒருத்தர் பண்ற அவமானத்தை கூட நாம தாங்கிக்கலாம். ஆனா உயிரா நினைக்கிற கணவன் ஒரே வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு நம்மளை ஒரு மனுஷியா கூட மதிக்காம வெறும் வீட்டு வேலைக்காரியா மட்டும் பார்க்கிறப்போ வர்ற வலி இருக்கே, அது நரகத்தை விட கொடுமையானது. உங்க கணவர் உங்களை ஒரு மனுஷியா கூட மதிக்காம வெறும் வீட்டு வேலைக்காரியா மட்டும் பாக்குறாரா? நீங்க பேசுறத கேட்காம மொபைல் போன்லயே மூழ்கியம். சரி, பாத்துக்கலாம் உங்களை அலட்சியப்படுத்துறாரா? அவர் உங்களை அடிக்கல, திட்டல, ஆனா உங்களை பார்க்காத மாதிரி நடிக்கிறார். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு இல்லாத மாதிரி, உங்கள் இருப்பே தேவையில்லாத மாதிரி. இது கோபத்தை விட, சண்டையை விட, அடியை விட மிக ஆபத்தானது உதாசீனம். இந்த வீடியோ அவரை மாற்றுவதற்காக அல்ல, உங்களை இழக்காமல் அவருக்கு வாழ்க்கை பாடம் கற்பிக்க. அவர் உங்களை அடிக்கல, திட்டல, ஆனா உங்களை பார்க்காத மாதிரியே நடிக்கிறார். நீங்க பேசுறதை காது கொடுத்து கேட்காம போல மூழ்கியிருக்கார். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு இல்ல, உங்கள் இருப்பே அங்க தேவையில்லைங்கிற மாதிரி உங்களை உதாசீனப்படுத்துறாரா? கோபத்தை விட மிக ஆபத்தானது இந்த உதாசீனம். இதற்கு தீர்வு அழுகையோ சண்டையோ கிடையாது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது அவரை மாத்துறதுக்காக மட்டும் இல்ல, உங்களை நீங்க இழக்காம அவருக்கு ஒரு வாழ்க்கை பாடம் கற்பிக்க. நண்பர்களே, இந்த வீடியோவை தொடர்வதற்கு முன்னொரு சின்ன விஷயம். ஜெய் மகாலட்சுமின்னு சொல்லி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல ஜெய் மகாலட்சுமி டைப் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல எண்ணத்தோட தொடங்குற விஷயம் நல்ல முடிவோட தான் முடியும். ஒரு ஊர்ல ரம்யா, கார்த்திக்னு ஒரு தம்பதி இருந்தாங்க. ஆரம்பத்துல ரொம்ப அன்பா இருந்த கார்த்திக் போகப் போக ரம்யாவை ஒரு பொருட்டா கூட மதிக்கிறதே இல்லை. ரம்யா அவனுக்காக ஆசையா சமைச்சு வச்சுட்டு காத்துட்டு இருப்பா. ஆனா கார்த்திக் போன் பேசிக்கிட்டே வருவான். சாப்பிட உட்கார்ந்தா சாப்பாடு நல்லா இல்லைன்னு குறை சொல்லுவான். ரம்யா ஏதாவது பேச வந்தா, உனக்கு என்ன தெரியும், நீ நாலு செவுத்துக்குள்ள இருக்கிறவ, உனக்கு வெளியுலகம் பத்தி என்ன தெரியும் னு மட்டம் தட்டுவான். ரம்யா அழுது அழுது ஓய்ஞ்சு போயிட்டா. ஒருநாள் அவங்க வீட்டுக்கு வந்த அவளோட பாட்டி ரம்யாவோட முகவாட்டத்தை பார்த்தாங்க.
பாட்டி சொன்ன அந்த ஒரு ரகசியம்தான் ரம்யாவோட வாழ்க்கையை மாத்துச்சு. பாட்டி சொன்னாங்க, ரம்யா, ஒருத்தர் உன்னை மதிக்கலனா அவங்க கிட்ட ஏன் மதிக்கலன்னு சண்டை போடாதே. அப்படி செஞ்சா உன் மதிப்பு இன்னும் தான் குறையும். நீ மதிக்கப்பட வேண்டியவள்னு அவங்களுக்கு உன் செய்கையால புரியவை. அன்னையில இருந்து ரம்யா மாறினா. ஐந்து சக்தி வாய்ந்த வழிகள், த ஐந்து பவர்ஃபுல் டிப்ஸ் டீப் டைவ். நண்பர்களே, ரம்யா செஞ்ச அந்த மாற்றங்கள் என்ன? நீங்களும் உங்கள் வாழ்க்கையில கணவரின் அன்பை பெறவும் மரியாதையை மீட்கவும் செய்ய வேண்டிய அந்த ஐந்து வழிகள் இதோ. ஒன்று. பதிலுக்கு கத்தாதீங்க. Silence is your weapon. அவர் உங்களை கத்தும்போது அல்லது உதாசீனம் செய்யும்போது நீங்களும் பதிலுக்கு கத்தி உங்கள் சக்தியை வீணாக்காதீங்க. அமைதியா அங்கிருந்து நகர்ந்துடுங்க. உங்கள் மௌனம், சைலன்ஸ், ஆயிரம் வார்த்தைகளை விட வலிமையானது. நீங்கள் கத்தினால் அவருக்கு கோபம்தான் வரும். ஆனால் நீங்கள் அமைதியானால் அவருக்குள் ஏன் இவள் அமைதியாக இருக்கிறாள் என்கிற யோசனை ஆரம்பமாகும். இரண்டு. உங்களை நீங்களே நேசியுங்கள். Self care is self respect. அவர் உங்களை கவனிக்கலன்னு மூலையில உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச டிரஸ் போடுங்க, தலைமுடியை அழகா வாரிக்கோங்க, முகத்தை பொலிவா வச்சுக்கோங்க. உங்களை நீங்களே ரசிக்க ஆரம்பிக்கும்போது மற்றவர்கள் உங்களை ரசிக்க ஆரம்பிப்பார்கள். உங்கள் மகிழ்ச்சி அவர் கையில இல்லை, உங்கள் கையில தான்னு அவருக்கு புரிய வைக்கணும். மூன்று. அதிகப்படியான முக்கியத்துவத்தை குறையுங்கள். Stop over functioning. அவரோட சின்ன சின்ன வேலைகளை கூட, உதாரணத்துக்கு சாக்ஸ் தேடுவது, போன் சார்ஜர் தேடுவது, நீங்களே செஞ்சு அவரை ஒரு குழந்தையா மாத்தாதீங்க. அவருக்கு தேவையானதை மட்டும் செய்யுங்க. நீங்க இல்லைனா அவருக்கு ஒரு வேலையும் ஓடாதுங்கிற அந்த வெற்றிடத்தை கேப் அவருக்கு உணர வைங்க. உங்களை தேடி வர வைங்க. தன்னம்பிக்கை உள்ள பெண்ணை எந்த ஒரு ஆணாலும் எளிதில் உதாசீனப்படுத்த முடியாது. ல டைப் பண்ணுங்க, நான் என்னையே நேசிக்கிறேன். நான்கு. உங்களுக்கென்று ஒரு தனி உலகம். Create your own identity. வீட்டு வேலைகளை தாண்டி உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் வேணும். உங்களுக்கு பிடிச்ச தையல் வேலை, ஓவியம் அல்லது ஏதாவது ஒரு சிறு தொழில் செய்ய ஆரம்பிங்க. நீங்க பொருளாதார ரீதியா மணி கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பிச்சா தானாவே உதாசீனம் குறையும். உங்கள் பிஸியான வாழ்க்கை அவருக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். ஐந்து. எப்போதும் மகிழ்ச்சியா இருங்க. Happiness is the best revenge. அவர் உங்களை காயப்படுத்தினாலும் அதை காட்டிக்காம குழந்தைகள் கிட்டையும் மத்தவங்க கிட்டையும் சிரிச்சு பேசி சந்தோஷமா இருங்க.
உங்கள் மகிழ்ச்சிக்கு அவர் ஒரு காரணம் இல்லன்னு தெரியும் போது அவருக்குள் ஒரு பயம் வரும். இவள் நம்மை சார்ந்து இல்லையே, இவளை இழந்துடுவோமோ என்கிற அந்த பயம்தான் அவரை உங்க பின்னாடி வர வைக்கும். பெண்களே, ஒரு வைரம் அழுக்கு படிந்திருந்தாலும் அதன் மதிப்பு குறையாது. அதுபோலத்தான் நீங்களும். ஒருத்தர் உங்களை மதிக்கணும்னா முதல்ல நீங்க உங்களை மதிக்க கத்துக்கோங்க. உங்களை மீண்டும் நீங்கள் கண்டெடுக்கும் போது உங்களை உதாசீனப்படுத்தியவர் கண்டிப்பாக வருந்துவார். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் தைரியத்தையோ அல்லது கண்ணீரையோ கொடுத்திருந்தா மறக்காம SelfRespect அல்லது சைலன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களை நேசிக்கிற ஒரு தோழியா நான் சொல்றேன், நீங்க ஒரு வைரம். அதை யாருக்காகவும் மங்க விடாதீங்க. ஒரு பெண் தன்னையே மீண்டும் கண்டுபிடிக்கும் போது அவளை உதாசீனப்படுத்தியவன் அவளை இழந்துட்டேன்னு உணருவான். அவனை மாற்ற முடியாம இருக்கலாம், ஆனா உங்களை இழக்காம இருக்க முடியும். பெண்களே, ஒருத்தர் உங்களை மதிக்கணும்னா முதல்ல நீங்க உங்களை மதிக்க கத்துக்கோங்க. நீங்க ஒரு வைரம், யாருக்காகவும் மங்க விடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்ணீர் வர வச்சிருந்தா அல்லது தைரியம் கொடுத்திருந்தா ஏலாய்க்கு சிஓஎம்எம்இஎன்டி Buddha Shastra subscribe. ஏனென்றால் உங்களை மீண்டும் நீங்கள் நினைவூட்டும் வீடியோக்கள் இங்கேதான்.